Mithuna Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் வரும் அப்படின்றத இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஆண்டு இதை தவிர்க்கவே முடியாது. புது நபர் உங்க வாழ்க்கையில வர்றது கண்டிப்பா அது நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்றத மட்டும்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா என்ன மாதிரியான நபர் உங்க வாழ்க்கையில வரப்போறாரு அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேங்க. மிதுன ராசி அன்பர்களே, ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுமே ஒரு தூண்டில சிக்கின மீன் மாதிரி தான் தவித்து கொண்டே நீங்க இருக்கிறீங்க. காரணம், உங்க வாழ்க்கையில எந்த விதமான சந்தோஷமும் அன்பையும் எதிர்பார்க்கறது கிடையவே கிடையாது. அதுலயும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னா அன்புதான். உறவுகள்ல விரிசலை உருவாக்கி வாழ்க்கையில அடிபட்டு நொறுங்கி போய் இருக்கிறாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. வேலை செய்யற இடமும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலுமே சரி, ஏன் கூடவே இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சு கொள்ளாம வாழ்க்கையே இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களும் இருபது நாற்பது அறுபது வயசு ஆனாலுமே ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்ற வருத்தமோ, அப்படி ஒரு உறவு எனக்கு அமையவில்லையே, அன்பு எதிர்பார்த்து அந்த அன்பால நிறைய ஏமாற்றம் மட்டுமே நான் அடைஞ்சேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்குமே அதே அன்பை அந்த உறவு நமக்கு கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தோட இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. அன்பு நம்ம வந்து எப்படி கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த அன்பு நம்ம எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்புமே உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்க. ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில அன்பு அப்படிங்கிறது கடல்ல கிடைச்ச பெருங்காயம் போல உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருது. அன்பால காலத்தையும் நேரத்தையும் நீங்க வீணடிச்சு எது உண்மையான அன்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஐம்பது வயசு நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு முடிஞ்சே போயிடுது. அதுலயுமே உண்மையான அன்பை எதிர்பார்த்தவங்க ஏமாறும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் கூட தடைப்பட்டு போயிடுது. விடாமுயற்சியோட போராடி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நிச்சயமாக பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது. இது குழந்தையாகவும் இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு நல்ல நபராக மட்டுமே இருப்பார்னு சொல்லலாம்.
ஏன்னா பன்னெண்டு வருஷமா கூட இருந்தவங்க கூட இந்த மிதுன ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நிறைய பேரு நிறைய அவமானத்தை சந்திக்கிறீங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி எல்லாத்துலயுமே அடிபட்டு அடிபட்டு தான் நீங்க ஜெயிக்கிறீங்களே தவிர வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா கிடைக்கிறது இல்ல. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? மிதுன ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரே விஷயம்தான். அவங்களுடைய தலையை சாய்த்து வைக்கும் பொழுது அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில இருந்தாலே போதும். ஆனா அதுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே இந்த பதிவை இப்போ ஏன் நம்ம நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் காரணம் நான் சொல்றேன். நமக்கு ஒரு நட்பு ஒரு உறவு அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மிதுன ராசிக்காரங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி. இந்த மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற் ஏற்படுது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா, வெளியில என்ன நடக்குது அப்படின்றது தெரியாம அடுத்தவங்க பேசுறாங்களே தவிர நம்ம மனசுல என்ன இருக்கு அப்படின்றத ஓப்பனா யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியாம நிறைய மிதுன ராசிக்காரங்க இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா இவங்க வாழ்க்கையில யாரெல்லாம் இவங்க நம்புறாங்களோ அவங்க எல்லாருமே இவங்களை முதுகுலயே குத்திடுறாங்க. நிறைய பேரு ஏமாத்திடுறாங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில சுத்தி உள்ளவங்க இப்படிதான் அப்படின்றத உணர்ந்து ஒரு தவறான முடிவை கூட எடுத்துடுறாங்க. இத தப்பான முடிவு எடுக்கிறத தாண்டி பணத்தால ஏமாற்றப்படுறாங்க, அன்பால ஏமாற்றப்படுறாங்க, நம்பிக்கையால ஏமாற்றப்படுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்பா பேசுறதுக்குமே ஆளு கிடையவே கிடையாது. இவங்க அன்பா பேசுறாங்களே அப்படின்னு சொல்றதுக்குமே ஆளே கிடையாது. காரணம் என்னன்னா, ஒரு சாப்பாடு சாப்பிட்டாங்களான்னு கேட்க கூட ஆள் கிடையாது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா பிடித்த உணவு இல்லையே அப்படின்னு என்னைக்குமே வேதனைப்பட்டது கிடையாது. காரணம் அன்பே இல்லை, அப்புறம் ஏன்? இவங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் ரணரோண ருத்ரஸ்தான அதிபதி. இந்த ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி செவ்வாயா இருக்கிறதால நிறைய பெண்களால பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப க்ளோஸா பழகுனாலுமே பிரச்சனை, அதே க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்தா சிக்கலாயிடுது. நமக்கு வாழ்க்கையில இவங்க தான் பெஸ்ட்டு பழகலாம்னு நினைச்சிட்டு போனா அதுலயுமே வந்து பிரச்சனை. அப்படி மீறி அந்த ஆண் நபரிடம் பெண் நபரிடம் பேசணும்னு நினைச்சா பேச மாட்றாங்க. எந்த ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலுமே சரி நடக்கவே மாட்டேங்குது. ஒரு விஷயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லணும்னா இது எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். அதாவது எந்த இடத்துலயுமே வாழ்க்கையில எந்த நிமிடத்திலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்ததே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம்ன்றதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்தாலுமே அவங்க உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க.
குடும்பத்துல நீங்க ஒரு தனி மரம் போலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு வார்த்தை சொல்றது என்ன, வாழ்க்கைய வாழவே முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா தைரியமா முடிவெடுத்தா பிரச்சனை வந்துடுது. சரி ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட ஹெல்த் படுத்துது. அம்மாவும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, தம்பி, கணவன் மனைவி எல்லாருமே சரி பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களே தவிர சுத்தி இருக்க அனைத்து உறவுகளுமே என்னை உதறிவிட்டு நமக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை நம்பி அவங்க கிட்ட பேசினா அவங்களும் வந்து வலி அதிகமா தராங்க. மிதுன ராசிக்காரங்களுக்காக அழாத நாட்களே கிடையாது. அன்பு கிடைக்காது, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க இல்லை, நம்ம தவறான ஒரு பாதையை உணர வைக்கிறாங்க அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரங்க ஏன் தவறை செய்கிறாங்க அப்படின்னா அந்த தவறுக்கு காரணம் யாரு அப்படின்னா உங்களுக்கு எதிரில் இருக்கவங்க தான். அந்த எதிரில் இருக்கவங்க உங்களுக்கு துணையா இல்லாம இருக்கிறது தான் காரணம். ஏன்னா உங்களை கண்டுக்கவே இல்லை, உங்களை தவறு செய்ய தூண்டுறாங்க. என்ன காரணம்? வீட்டுல ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இல்லாம வீட்டுல மன வருத்தத்தை உண்டாக்குனா யாரா இருந்தாலும் அந்த வீட்டுல எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? நல்ல ஒரு நண்பர்கள், ஒரு புரிதலோட இருக்க மனிதர்கள் இருந்தா நம்ம வாழ்க்கையில தேடிக்கிட்டேவா இருக்க முடியும்? ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவு வரப்போகுதுங்க. அது குழந்தையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்தது நடக்கலைனாலும் புதுசு புதுசா உங்களுக்கு பிரச்சனை வராது, புதுசு புதுசா நோய்கள் வராது, புதுசு புதுசா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா அதிகமான பிரச்சனையும் அதிகமான மனவலியும் அதிகமான மன அழுத்தத்தையும் சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த விஷயம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். கேது உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு ஞானக்காரகன் வருகிறார். இது மூணுல வர்றது மட்டும் இல்ல, யோகக்காரகன் ராகு ஒன்பதாம் இடத்துல வராரு. ஸோ ஒரு பாசிட்டிவான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாளா உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, ஊசியில கொத்துற மாதிரி உங்களுடைய மனசை ரொம்பவே ரணம் பண்ணிட்டாங்க. அந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே முப்பது வருஷம் கழிச்சு பதினெட்டு மாதம் சந்தோஷத்தை தரக்கூடிய ராகு கேது பயிற்சி நட நடந்துருச்சு. உங்களை ஒரு தட்டி உட்கார வச்சு நீங்க என்ன பிரச்சனை பண்ணாலுமே மனசை கெடுத்து உங்க வாழ்க்கைய ரொம்பவே கஷ்டப்படுத்தினவங்க இந்த காலகட்டம் எல்லாம் மாறி ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு அன்பான பரிசாக கிடைக்கக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. அப்போ ஏன்னா நல்லதை பண்ண போறோம் அப்படின்றத தாண்டி அவங்க உண்மையிலேயே நமக்கு ஒர்த்தா, அவங்க எப்படி புரிய வைக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில நமக்கு எப்படி தெரியப்படுத்துறது, நிறைய கேள்விகளுக்கு மத்தியில நீங்க வந்து வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க வளமாகவும் சுகமாகவும், ஏன் சனி பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில பரிபூரணமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாட்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஒரு ஃபிளைட் டிக்கெட் கூட இல்லாம இருந்த மிதுனராசிக்காரங்களே, ஒரு பத்து ரூபாய்க்கு காசுக்கு பிச்சை எடுத்த மிதுனராசிக்காரங்களா இருந்தாலுமே, இந்த வரி சொல்லும் பொழுது எனக்கும் வலிக்கிறது, வேற வழி இல்ல. இப்படி அடுத்தவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு வாழ்க்கையை பயன்படுத்திக்கிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் உங்களை யாராலையுமே கட்டுப்படுத்தவும் முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியவே முடியாது. வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது, உங்களுக்காக வசமாக்கி கொள்ளக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த வருடத்தை பிற்பா பிற்பகுதியில வாழ்க்கை உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை உருவாக்க போகுதுங்க. நல்ல நபர் வருகிறார் அப்படின்றத காட்டிலும் நல்ல செய்தியோடு வருகிறார் அப்படின்றதே உண்மைங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு பாசிட்டிவா கொண்டு போங்க. எந்த நாளுமே உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிதுனராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.